வெற்றியானால் வெற்றி சங்கு முழங்கப்பா, ஒருவேளை ஏதாவது தோல்வி முகமாக இருந்தா அபய சங்கு ஊது என்று சொல்லி வந்தான் அர்ஜுனன். அதை கேட்ட அபிமன்யு இப்ப அபய சங்கு ஊதி இருக்கிறான். அதை அர்ஜுனனின் காதில் விழுந்தா போரை பாதியில் நிறுத்திவிட்டு போகலாம் என்று கூறுவான் அர்ஜுனன். அதனால அந்த சங்குநாதம் அர்ஜுனனுக்கு ஒலிக்கும் முன்பதாக என் சங்குநாதத்தை ஒலித்து வெற்றிநாதத்தை முழங்குவது போல் முழக்குகிறேன்.
மாமா மாமா, இதோ கிங்கிலி மன்னரிடமிருந்து ஜெயமே ஜெயப்பட்டு வந்து விட்டோம்.
அர்ஜுனா,
அப்படி இருந்தாலும் மாமா மாமா என் தோலு துடிக்குதையா
அர்ஜுனா,
மாமா
என்னப்பா சொல்ற?
மாமா இந்த பாக்கியம் என்ன செய்த அர்ஜுனா அர்ஜுனா
அர்ஜுனா,
மாமா மாமா
அர்ஜுனா, என்னப்பா?
மாமா, என் தோலு துடிக்குது. இந்த தேர்வு என்ன செய்வேன்? என் அங்கமெல்லாம் பதறுது. இந்த அர்ஜுனன் என்ன மாமா செய்வேன்?
அர்ஜுனா, இதோ அதாவது பதிமூன்று நாட்களாக இந்த பாரத போர்க்களத்தில் எத்தனையோ வீரர்களை எல்லாம் வெற்றி கொண்டிருக்கிறார்.
மாமா
உன் ஆயுதத்திற்கு இரையாக்கி இருக்கிறாய்.
உண்மைதான்.
அந்த இரத்த வெள்ளத்தை கண்ணிலே கண்ட காரணத்தினால்தான் இப்படி உனக்கு மனதாகப்பட்டது பரிதவிக்கிறது.
ஆ
இப்பொழுது தர்மரின் பாசறை காண வேண்டும்.
பாசறை காண வேண்டும், போலாம் மாமா.
புறப்பட்டு போகலாம். அர்ஜுனா,
அங்க புறவாறு உதயா மாமா,
அர்ஜுனா, என்னப்பா?
மாமா, நம்ம ரதத்தில் இருக்க புறவையாகப்பட்டது கண் கலங்கி அழுந்து போகிறது. இதுக்கு என்ன மாமா காரணம்?
அர்ஜுனா, இதோ இந்த புறவிகள் இந்த ரதத்தில் பூட்டி வெகு நாட்கள் ஆகிவிட்டது.
மாமா
அதனால் சோர்வடைந்து அதனால் அழுகிறது. இதனால் நீ ஒன்றும் கலக்கப்பட வேண்டாம். தர்மருடைய பாசறைக்கு செல்ல வேண்டும்.
போக வேண்டும்.
புறப்பட்டு போகலாம்.
ஐயோ மகனே, டே அப்பா மகனே, நான் பெத்த மகனே ராசா, ஏடா டே,
இதோ
நான் செத்து எனக்கு கொல்லி போடுவேன்னு பார்த்தேன், உனக்கு கொல்லி போடுற நிலைமை வந்துடுச்சா?
மாமா, நாம ரதம் ஓட்டி போக கொண்டு இருக்கும் பொழுது யாரோ ஒரு பிராமணராகப்பட்டவர் அக்கினி தீ மூட்டி அந்த தீயிலே விழுந்து வருகிறேன் என்று சொல்கிறாரே, என்ன மாமா?
அர்ஜுனா, அர்ஜுனா, பிராமணர் மடிந்தால் என்ன?
மாமா
நாம் பாசறைக்கு போக வெகு நேரம் ஆகிவிட்டது. புறப்பட்டு போகலாம்ப்பா.
மாமா வேண்டாம் மாமா, கண் முன்னே ஒரு பிராமணராகப்பட்டவர் மாண்டு மடிவது நம் கண்ணால பார்த்துக் கொண்டிருப்பதா?
நான் சாவறேன்.
அந்த பிராமணரிடம் நான் சென்று என்னவென்று கேட்டு வருகிறேன்.
பிராமணர் மடிவதை பார்த்தால் பிரமகத்தை தோஷம் பிடிக்கும் என்று பயப்படுகிறாயா?
ஆமா,
ஆகட்டும், உன் இஷ்டப்படி செய்து வா.
ஆகட்டும் மாமா.
குழம்பு சத்தம் கேக்குதோ,
போலவன்
பிராமணரே,
குழம்பு சத்தம் கேக்குதோ? ஏடா புள்ளாட்டா, யாருடா அம்பி நீ?
பிராமணரே, ஏன் இப்படி அளந்து புலம்பிக் கொண்டிருக்கிற? என்ன காரணம்?
ஏண்டப்பா, ஏண்டா புள்ளாண்டா, என் ஒரே ஒரு பையன் செத்து போயிட்டான்.
உன் ஒரே ஒரு மகன் மாண்டு மடிந்து விட்டானா?
உண்மைதான், அவனே போனதுக்கு அப்புறம் இந்த பழுத்த கிழவன் நான் இருந்து என்ன பிரயோஜனம்டா புள்ளாண்டா?
அதனால
நான் அக்னி தீ மூட்டி நான் செத்து போயிடுறேன் விடுங்க.
சாக வேண்டாம் பிராமணரே, சாக வேண்டாம் பிராமணரே, இப்படி பெருத்த தவறு செய்ய வேண்டாம். குழந்தை
ஆமா, என்ன இப்படி தடுக்கிறியே? உனக்கு ஒரு பையன் இருந்து அந்த பையன் செத்து போயிட்டா நீ சாவியா சாமாட்டியா?
பிராமணரே, உன் மகனாகப்பட்டவன் மாண்டு மடிந்து விட்டான். இந்த பிள்ளை போன என்ன, இன்னொரு பிள்ளை பெற்று எடுக்கலாம். ஆனா எனக்கு ஒரு மகன் இருந்து
அவன் செத்து போயிட்டா நீ என்னமா பண்ணுவ?
நான் சாக மாட்டேன்.
சாக மாட்டேன்னு எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு, அப்ப நானும் அந்த அக்கனி தீவுல நான் சாக மாட்டேன்னு நான் சொல்றேன் உனக்கு.
சத்தியம், இது சத்தியம்.
அப்படியா?
ஆகட்டும், போய் வா
நான் இனிமே சாக மாட்டேன், உன்னை சாவடிக்காம சாக மாட்டேன்.
மாமா.
அர்ஜுனா,
மாமா ஓட்டு மாமா, சாரதியா மாமா.
அம்மா சுபத்ரா,
யாருது?
இதோ காவலாளிகளில் ஒருவர் பேசுகிறேன்.
அப்பா.
உன் மகனாகிய அபிமன்யு தர்மரின் பாசறைக்கு காவல் இருந்தான் அல்லவா?
ஆமா,
துரியோதனாதிகள் ஒவ்வொருவராக வந்தார். வீரிட்ட சிங்கம் போல ஒவ்வொருவரையும் அடித்து துமுத்தம் செய்து அனைவரையும் ஓடச் செய்தான்.
கண்கொள்ளா காட்சி, பக்கத்துல இருந்து பெத்த தாய் பார்த்து ரசிக்காத அனுபவிக்காத ஒரு வாழ்க்கை. என் மகன் அப்படி ஒரு வீரபுருஷனா?
உண்மைதான்.
சரி,
அது மட்டுமல்ல, அதன் பிறகு துரியோதனன் மற்றும் கௌரவாதிகளின் பிள்ளைகள் அறுபத்தி நான்கு பேர்களும் வந்தார்கள்.
அடே அப்பா,
அவர்களையும் அறுபத்தி நான்கு பேர்களையும் அடித்து உதைத்து அநாகதம் செய்து கொன்று குவித்தான்.
என் மகன் ஒருவனா இருந்து அறுபத்தி நாலு பிள்ளைங்களை கொண்டு குமித்தாரா?
உண்மைதான்.
சரி ஆகட்டும்.
அப்படி அவர்களை எல்லாம் கொன்ற பிறகு பாசறைக்கு காவலாக இருந்த அபிமன்யு பதனமாகத்தான் காவல் புரிந்து வந்தான். ஆனால் சுபத்ரா, சுபத்ரா தேவி, இதோ உன் மனசை சற்று கல்லாக்கிக் கொள்.
என்னப்பா, ஏப்பா இவ்வளவு நேரம் வீரவசனம் பேசிட்டு இப்ப என் மனசு கல்லாக்கிற காரணம் என்ன?
அம்மா, இதோ அப்படி அமைதியாக இருக்கும் பாதுகாவலாக இருக்கும் தருவாயில் துரியோதனன் சேனைகள் நான்முகம் அமைத்து, அது மட்டுமல்ல, உன் மகனாகிய அபிமன்யுவுக்கு அந்த பத்ம வியூகத்தில் உள் நுழையத்தான் தெரியுமே தவிர அதை உடைத்து வெளியே வர தெரியாதவன்.
அதனாலே
அப்பேற்பட்ட துரோணரால் பத்ம வியூகம் அமைக்கப்பட்டு அந்த பத்ம வியூகத்தால் மாட்டியது அபிமன்னனை துரியோதனாதிகள் அனைவற்ற பேரும் ஒன்று சேர்ந்து கத்திரிகாய் கூறு போடுவதை போல் மறைத்து கொளுத்து விட்டார்கள் அம்மா, கொன்று விட்டார்கள்.
ஐயோ மகனே, ஐயோ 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 என்னங்க கண்ணே அடி மாலவ கண்ணடைக்கு வந்தே. ஏ அபிமன்னா, அடே நான் பெற்ற பால. ஐயோ அண்ணே, அடியே உன் புருஷனை பாருடி அம்மா. கண்ணே அடி மலை போல அடி தாய் தாயடா.
ஆயிரம்னு சொன்ன வார்த்தையை கேட்டியா? எந்த பாவிடா இப்படி கத்திரிக்காயை கூறு கட்டுவது போல தலை வேற கால் வேற கை வேற கட்டுங்க.
அர்ஜுனா, இதோ உன் கையிலே இருக்கக்கூடிய ஆயுதங்கள்
மன்னா சுவாமி.
ஆ
இவ்வளவு நேரமாக நீ போர் புரிந்து களைப்பாக இருப்பாய்.
அதனால
இதோ இந்த தேரிலே வைத்துவிட்டு பாசறைக்கு செல்லப்பா.
அப்படியா?
பின்னே நான் வருகிறேன்.
அப்படியா?
அபிமன்னா சுவாமி நாதா என்னங்க கட்டே அடிக்கு வெள்ளிருக்க தண்ணி கட்டி அட நான் பெற்ற அபிமன்னா இன்னைக்கு ஒரு கடுமை பொறுப்பிச்சிருக்கே. என்னங்க
மாமா
ராசனே
மகனே அபிமன்னா தேவி
அடி
தன்னை சாகவாளி பிறந்த என் மகனே. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த சதிகார அலங்காரத்து என் மகனே அபிமன்னா மகனே எப்படிடா மாண்டு மறைந்தா?
பாதி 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 மட்டும் பாதி மட்டும் போல் தீர்ந்துக்கிறேன். பாதி பயணம் அப்படியே உள்ள தள்ளிடலாம்.
ஐயோ மகனே
அண்ணா மாயவா, ஆயிரம் முறை சொன்ன என்
சுபத்ரா
மகனே திரௌபதா,
வார்த்தையை கேட்டியா? என் வார்த்தையை கேட்டியா? என் மகன் இப்படி வாழ கொடுத்தாட்டு ஒரு மகன் சாப்பிட்டியே.
என் மகனை வாரி கொடுத்துட்டியாடி.
ஐயோ,
சுபத்ரா,
என் மகனை கொல்ல காரணம் யாருன்னு கேளுங்க.
மாமா, என் மகனாகப்பட்ட வீர அபிமன்யு எப்படி மாண்டு மடிந்தான்?
அர்ஜுனா, இதோ வீரமாக போர் புரிந்து கொண்டிருந்தான் அபிமன்யு. ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்றை அக்ரோனி சேனையை மடித்திருந்தான். ஆனால் உங்கள் மைத்துனராகிய சைந்தவனாகப்பட்டவன் அந்த ஜெயத்ரதன் பீமனை கொல்ல வேண்டும் என்று சொல்லி சிவபெருமானிடத்தில் தவம் இருந்து சிவபெருமான் கழுத்திலே அணிந்திருந்த அந்த கொன்றை மலர் மாலையை பரிசாக பெற்று வந்தான். அந்த மலர் மாலையை வைத்துத்தான் அபிமன்னனை கொன்றார்களப்பா. இவன் அதாவது அந்த ஜெயத்ரதனால் கொண்டு வந்த அந்த கொன்றை மலர் மாலையை பயன்படுத்தித்தான் கொன்றார்கள்.
மாமா
ம்.
மாமா
சுபத்ரா, இதோ மகனாகி அபிமன்யு மாண்டு மடிந்து விட்டான். இவனை தகனம் செய்யலாம்.
கண்ணே, அவனுக்கு சந்தான மகனே, அவனுக்கு கட்டை வெட்டி
பிராமணர்
ஏ சித்தி வளவாங்கடி, யாரு முழுவாத கரவ நான் நெருப்பு கொடுத்து
ஆறு
யாரு நான் நெருப்பு கொடுத்து மாமா மருமகளே,
என் கணவனாகப்பட்டவர் என்னை திருமணம் செய்து நான் ஆறு மாத கர்ப்பிணியாக இருக்கிறேன்.
ஆ
கணவனை இழந்து இந்த பூ உலகில் ஒரு பெண்மணியாக குழந்தையை பெற்றெடுத்து நான் வாழ முடியுமா? அதனால என் கணவர் எரிகின்ற தீயிலே விழுந்து நானும் உடன்கட்டை ஏறுவேன் மாமா.
அம்மா
மருமகளே,
உத்தரகுமாரத்தி, இதோ நீ இந்த செய்தியை கேட்டுடனே அபிமன்னனுடைய சிரமாகப்பட்டது அந்த எரிகின்ற தீயில் இருந்து பேசுகிறது. கண்ணே உத்திரை, இதோ உன் வயிற்றிலே வர வளரக்கூடிய கருவானது வருங்காலத்தில் குருகுலத்திற்கு இந்த அஸ்தினாபுரத்திற்கு அரசனாக கூடியவன்.
ஆ
அதனால் நீ அவனை அழிக்க வேண்டாம். நீ மட்டும் அழியாமல் குழந்தையும் சேர்ந்து அழிந்துவிடும். இந்த குருகுலத்தினுடைய வாரிசும் அழிந்துவிடும்.
கண்ணே,
அதனால சுபத்திரையின் அடைக்கலத்தில் நலமாக வாழ்வாய் என்று உத்தரகுமா அதாவது
வவுத்து புருஷன் போனா போகட்டும், அதாவது கழுத்து புருஷன் போனா போகட்டும், வவுத்து புருஷன் இருக்கிற வாமான்னு காப்பாத்துறேன்.
ஆகட்டும்.
வா உள்ள வாங்க.
மாமா, என் மன்னவராகிய மகனாகப்பட்டவனே மாண்டு மடிந்து விட்டான்.
வாடி போய் கண்ணு.
இந்த அக்கினி தீயிலே நானும் மாண்டு மடிகிறேன் மாமா.
அடே அர்ஜுனா, நிறுத்துடா போடா புண்ட. ஏய், உன்னுடைய சத்தியம் எங்கே போய்விட்டது? பிராமணனுக்கு ஒரு நியாயம், உனக்கு ஒரு நியாயமா? சீ, அல்ப பதறே. சத்தியத்தை அதாவது சத்தியம் சந்திரகுலம் வம்சத்தில் வாக்கா அதாவது பிறந்திட்டால் மட்டும் போதாது, உன்னுடைய சத்தியத்தை காப்பாற்ற நினைத்து நினைப்புக்குள் போன புண்ட சாவ போறானா
அப்படியா பிராமணரே, இதோ உன்னோட சத்தியத்துக்கு பங்கு வராத மாதிரி நான் செய்து கொள்கிறேன். ஆனா எப்படி தெரியுமா, சூரிய அஸ்தமாவதற்குள்ளே அந்த ஜெயத்தரசன் என்று சொல்லக்கூடிய சைந்தவனை நான் மடிக்காது விட்டால் என் பெயர் அர்ஜுனன் இல்லை சபதம்.
எப்படி ஒருவேளை மடிக்காவிட்டால்
நான் அந்த தீயிலே நான் விழுந்து மடிகின்றேன்.
அர்ஜுனா வருகிறேன்.
அர்ஜுனா, இதோ சபதத்தினை மேற்கொண்டு விட்டாய் அந்த பிராமண நேரத்துல.
மாமா, ஆ
இன்று சுக்லாதேவி மைந்தன் சூரியன் அஸ்தமம் ஆவதற்குள் அந்த ஜெயத்திரதனை கொள்கிறேன், வதம் செய்கிறேன்.
ஆ ஆ ஆ
இல்ல, அப்படி ஒருவேளை மடிக்காவிட்டால் அந்த அக்னியில் விழுந்து மாண்டு மடிகிறேன் என்று சபதம் வைத்திருக்கிறாய்.
ஆ சபதம் வைத்து விட்டேன்.
இதோ துரியோதனாதிகள் இன்று பதினான்காம் நாள் யுத்தம் தயாராகிவிட்டது. சுக்லாதேவி மைந்தன் சூரியனும் உதயமாகிவிட்டான்.
உதயமாகிவிட்டார்.
போருக்கு தயாராகுவாயாக.
ஆகட்டும்.
துரோணர், நீங்க மேலே ஏறி துரோணர் மட்டும் சொல்லுங்க.
மருமகனே, பார்த்தாயா அந்த பேடி பையனை என்னவென்று சத்தியம் விட்டான் என்று பார்த்தாயா?
மாமா,
இதோ சூரிய அஸ்தமனத்திற்குள் ஆ
ஐயோ மாமா, நான் இருந்தாலும் அந்த கொன்றமாலை வைத்து பீமனுக்காவது போட்டு அவன் உயிரை மாற்றி நான் உயிர் பிழைத்திருப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ
இப்ப அபிமன்னுக்கு போட சொல்லி இந்த அர்ஜுனாகப்பட்ட பேடி பையன் எனக்கு என் மீது என்னை அழிப்பேன் என்று சபதம் வைத்திருக்கிறான்.
ஆ
நான் என்ன செய்வது, ஏது செய்வது?
அப்படியா?
ஓ ஓ சூரிய அஸ்தமானதான் உன்னை கொள்வதா சபதத்தில் அல்லவா?
ஆ சரி.
ஆ ஆ
அதனால
அதாவது உதயமாகி அஸ்தமாவதுக்குள்ள நம்மளுடைய மைத்துனனாகப்பட்ட சைத்த சைந்தவனை மடித்து விடுவேன் அப்படி என்று சபதம் வைத்திருக்கிறான்.
அஸ்தமனம் ஆகும் வரைக்கும். ஆ ஆ ஆ
இந்த பொழுது அஸ்தமாகி, அதாவது உதயமாகி அஸ்தமாகும் வரை
மறையும் வரை
ஆ ஆ ஆ ஆ ஆ யாரு?
நாம என்ன செய்ய வேண்டும்? என் மைத்துனனாகப்பட்ட என் தங்கையுடைய கணவரை இதோ பாதாள சிறைச்சாலையில் வைத்திருப்போம். பொழுது அஸ்தமான பிறகு மைத்துனனை அழைத்துக் கொள்வோம்.
ஆ
நீங்கள் அனைவரும் பேர் உள்ள இருங்க.
யோ மைத்துனா, நானும் சத்திரியன். அதாவது அந்த அர்ஜுனாகப்பட்ட பேடி பையனுக்கு பயந்து நான் ஒளிந்து கொள்வதா?
பொழுது அஸ்தமாக, அதாவது உதயமாகி அஸ்தமாவர் வரையும் தானே.
ஆ ஒரு இரவு மட்டும்.
ஒரு அதாவது
பகல், ஒரு பகல் மட்டும்
ஆ
ஒரு பகல் மட்டும்தான்.
ஆ
உதயமாகி அஸ்தமாகி விட்டால் அவனுடைய சபதம் வந்து சபதம் வைத்திருக்கிறான். அப்படி மடிக்காவிட்டால் ஒரு காலம் இந்த அக்கினி நானே மடித்து விடுவேன் என்று.
சரி
பொழுது அஸ்தமாகி விட்டால் அவன் மடித்து விடுவான் அல்லவா?
சரி,
நம்மளுக்கு வெற்றி தானே.
வெற்றிதான்.
அதனால ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்.
ஆ
பாதாள அறையில.
பேசாம கல்ல கட்டி கிணத்துல இறங்கி கூப்பிட்டா ஒரு பொழுது தானே. நான் பாதுகாப்பா இருக்கிறேன், எல்லாம் உள்ள இருங்க.
ஆகட்டும்.
யார் வருவார் என்று பார்ப்போம்.
மாமா, ஆ
இதோ துரோணராகப்பட்டவர் துரியோதனாதிகளை நெருங்க விடாமல் இப்படி உன்னிடத்தில் போர் புரிந்தே வருகிறார்.
ஆ வருகிறார்.
மதிய வேளையும் ஆகிவிட்டது.
ஆ.
மாலை நேரம் முடிவதற்குள் அந்த துரோணரை அப்புறப்படுத்திவிட்டு அந்த ஜெயத்ரதன் எங்கிருக்கிறான் என்று கண்டு வருவாயாக. இதோ சாதி ஓட்டுகிறேன்.
ஆகட்டும். ஓட்டுங்கள் மாமா.
டேய் அர்ஜுனா, தேடி பயல.
துரோணரே.